கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
ஆவிலி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
ஆவிலி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடையில் இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடையில் இருக்க,
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்து,
நிஜமான அன்பு வைத்து நினைவெல்லாம் உன் அடியில் வைத்து
நிஜமான அன்பு வைத்து நினைவெல்லாம் உன் அடியில் வைத்து
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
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 ஆவிலி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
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 உனக்குன்றே உனக்காக என்னையாக்குவே.
உனக்கொன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
என் குணக்குன்றே உனக்காக என்னையாக்குவே.
உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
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 உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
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 ஆவிலி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது.
விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது.
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
ஞான சம்பந்தன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
ஞான சம்பந்தன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
மணிவாசகன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த நாயனார் பாடி அருளிய நமச்சிவாய திருப்பதிகம். இத்திருப்பதிகம் சந்தையாள் தமிழ்ஞான சம்பந்தப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய சிந்தை மகிழும் திருப்பதிகம். காழிப்பிள்ளையார் திருநல்லூர் பெருமணம் திருத்தலத்தில் சிவசோதியில் சேர்வதற்கு முன்பாக பாடிய நிறைவு திருப்பதிகம் திரு கைலாய திருப்பதிகம் இத்திருப்பதிகமாகும். இத்திருப்பதிகத்திற்குரிய பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னரேக்கு உய்ப்பது ஓதுவார்தமை நன்னரு குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. ஏ ஏ நம்புவாரவர் நாவில் நவீற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஓப்பது செம்போனார் திலகம் உலகு கலாம் நம்பல் நாமும் நமச்சிவாயவே. நம்பன் நாமம் நமச்சிவாயவே.
நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு கங்கையில் எண்ணுவார் தக்க வானவராய் தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவரில் சொல்ல நயம் வந்தோத வல்லார் தமை நன்னினால் நியமம் தார் நினைவார்க்கு இனியானற்றி நயனல் நாமம் நமச்சிவாயவே. நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீக்குவரல் பரால் நல்லார் நாமும் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே. ஏ மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனயவர் தாமும் பக்கர்வரேன் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏற்புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் ஒரு திறன் திரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நம சிவாயவே. வரதன் நாமம் நம சிவாயவே. இலங்கை மன்னனெடு தகடுக்கள் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் மூன்றலும் மலங்கி வாய் மொழி செய்தவர் உய்வகை நலங்குள் நம சிவாயவே. நலம் கொள்நாமும் நம சிவாயவே. போதன் போதன கண்ணனும் மன்னல்தல் பாதம் தான் முடியே நெடிய பண்பராய் ஆதும் காண்பரிது ஆகி கலந்தவர் ஓதும் நாமும் நம சிவாயவே. மோதும் நாமும் நம சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலுன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டகர் பிறவிலரென்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட போதுசை நஞ்சுள் கண்டல் நமச்சிவாயவே. நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. ஏ நந்தி நாமம் நமச்சிவாய என்னும் சந்தையாள் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் ஞான சம்பந்தன் சொல் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து எத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். ஆரூரமந்தரசே போற்றி, சிறார் திருவையாறா போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க. குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.